Right to Education Act government கொண்டு வந்திருக்க RTE சட்டத்தை பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபீஸ் கட்டுறதுக்கே முடியாமல் இருந்தால் கூட உங்களால் இங்கிலீஷ் மீடியம் படிக்க முடியும் அப்படின்றது தான் இந்த சட்டத்தோட சிறப்பு. ஏப்ரலில் வெப்சைட் ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடி என்னென்ன நம்ம ரெடி பண்ணி வைக்கணும், என்னென்ன சர்டிஃபிகேட் தேவைப்படும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். RTI website open பண்ணோடனே இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கொடுத்து வந்து ரெஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் வந்து மாணவர்களுடைய புகைப்படத்தை நீங்கள் பதிவு பண்ணணும். பிறப்பு சான்று, பர்த் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக எடுத்து வச்சுருக்கணும். பெற்றோருடைய அடையாள அட்டை, இதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுருக்கணும். அட்ரஸ் ப்ரூஃப், அட்ரஸ் ப்ரூஃப்க்கு என்னென்ன வேணும்? Family card, ration card, voter ID, driving licence, Aadhaar, bank passbook, telephone bill, PAN card. இல்லை இது எதுவுமே இல்லை அப்படின்னா விஏஓ கிட்ட ஒரு சர்டிஃபிகேட் வாங்கின்னு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். சரிங்களா? இதெல்லாம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ண வேண்டிய டாக்குமெண்ட்ஸ். எந்த அடிப்படையில் நீங்கள் சேர இருக்கீங்க? ஒருவேளை உங்களுக்கு வருமான சான்றிதழ் யூஸ் பண்ணி நீங்கள் சேர இருக்கிறீங்களா, இல்லை ஜாதி சர்டிஃபிகேட்டை யூஸ் பண்ணி நீங்கள் சேர இருக்கீங்களா? அப்போ ஜாதி சர்டிஃபிகேட் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கணும். பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி அப்படின்னு சொல்லி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இல்லைன்னா தேர்ட் கேட்டகரி ஆர்ஃபனேஜில் அந்த குழந்தை வளருதா, இல்லைன்னா நீங்கள் ஹெச்ஐவி அஃபெக்ட் பண்ணவங்களா, இல்லை டிரான்ஸ்ஜெண்டரா, இல்லை இந்த பெருக்குறாங்க இல்லையா அந்த மாதிரி ஒர்க் பண்ணுறவங்களா, அந்த மாதிரி இருந்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி கேட்டகரியில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இதெல்லாம் எங்கே வாங்கலாம் சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்னா, income certificate tahsildar or revenue department இருக்காங்களே தாசில்தார், அவர்கிட்ட நீங்கள் போய் வாங்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஃபார் பிசி எம்பிசியாக இருந்தால் டெப்யூட்டி தாசில்தார் ஆர் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வாங்கணும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் எஸ்சியாக இருந்தால் tahsildar, revenue department, government of Tamil Nadu நீங்கள் அங்கே போய் வாங்கணும். அடுத்தது வந்து எஸ்டியாக இருந்தால் சப் கலெக்டர் கிட்ட நீங்கள் வாங்கணும். ஆர்டிஓ இல்லைன்னா சப் கலெக்டர் அவங்கக்கிட்ட நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். சர்டிஃபிகேட் ஆஃப் ஆர்ஃபனேஜ், ஆர்ஃபனேஜில் வளர்கிறவங்க அப்படின்னா நீங்கள் வெல்ஃபேர் ஆஃபீஸரில் நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஹெச்ஐவி அஃபெக்டு இல்லை டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னா மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்குற மாதிரி இருக்கும். இதை ஏன் நம்ம இப்பயே போடுறோன்னா, முன்னாடியே நீங்கள் ரெடி பண்ணி வச்சிங்கன்னா ஓப்பன் பண்ண உடனே நீங்கள் அப்ளை பண்ணிடலாம். சரியா? இந்த மாதிரி பெருக்கு வேலை செய்கிறவங்க அப்படின்னு இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து கார்ப்பரேஷன் ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, முனிசிபாலிட்டி ஆஃபீஸ், அங்கே போய் நீங்கள் இந்த சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கி உங்கள் குழந்தைங்கள நீங்கள் அப்ளை பண்ணலாம். குழந்தைக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது RTE form எப்படி இருக்கும் அப்படின்னா, எப்படி லாகின் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம். RTI admission open பண்ணோடனே RTI இது மாதிரி தான் வந்து ஃப்ரண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் வந்து டேட் கொடுத்துருப்பாங்க. சரியா? அதில் வந்து நீங்கள் ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணி உள்ளே போய் நம்ம இப்போ காட்டுற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், ரெஜிஸ்டர் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் அப்ளிகேஷன் அப்படின்ற ஒரு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் கேட்கும். பர்சனல் டீட்டெயில்ஸ் அப்படின்னு சொல்லி கேட்கும். ஃபோன் வந்து எஸ்எம்எஸ் வர்றதுனால நீங்கள் வந்து ஃபோன் கையில் வச்சுக்கோங்க. நான் எந்த நம்பருக்கு கொடுக்குறீங்களோ அந்த நம்பரோட எஸ்எம்எஸ் வரும் பாருங்கள். பர்சனல் டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு அப்லோட் பண்ணணும். பர்சனல் டீட்டெயில்ஸ்லாம் என்ன? நேம், குழந்தையோட பேர், gender, date of birth, religion எந்த மதத்தை சேர்ந்தவங்க, கம்யூனிட்டி எந்த சமூகம், மொபைல் நம்பர், ப்ளஸ் வந்து டேட் ஆஃப் பர்த் படி எல்கேஜி சேர்க்க போகிறீங்களா, அந்த டேட் ஆஃப் பர்த் இங்கே கீழே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த டேட்குள்ளே பிறந்திருந்தா தான் அவங்க LKG or first standard eligible. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ண முடியாது. நீங்கள் அந்த டேட்ஸை வந்து கீழே கொடுத்துருப்பாங்க, அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. குழந்தையோட பர்த்டே எப்போ வருது அப்படின்றத செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்குள்ளே நீங்கள் இருந்ததுன்னா எலிஜிபிள் தான். சரி, பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்ளிகேஷன் நம்பர் உங்களுக்கு வந்து ஒன்று வந்துடும். சரியா? லாகின் பண்ணுறதுக்கான அப்ளிகேஷன் நம்பர் வந்துடும். நெக்ஸ்ட் அடுத்த பேஜுக்குள்ளே போகும். அப்ளிகேஷன் அந்த நம்பர் வந்தது இல்லாமல் உங்களுக்கு மெசேஜ் ஒன்று வரும். இந்த மாதிரி கல்வி உரிமை சட்டம் படி உங்கள் பிள்ளை வந்து சாராவுக்கு தொடங்கப்பட்டுள்ள விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லிட்டும் பாஸ்வேர்டும் உங்களுக்கு வந்திருக்கும். இதை ரொம்ப பத்திரமா வச்சுக்கோங்க, தேவைப்படும். சரியா? இந்த பாஸ்வேர்டு ப்ளஸ் வந்து உங்களுடைய ஐடி நம்பர், இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பத்திரமா வச்சுருக்கணும். இந்த மாதிரி மெசேஜ் ஃபோனில் வரும். எந்த ஃபோனு நீங்கள் ரிஜிஸ்டர் நம்பர் கொடுக்குறீங்களே அந்த ஃபோனுக்கு தான் வரும். நெக்ஸ்ட்டு பேரண்ட்டோட டீட்டெயிலை நீங்கள் ஃபில் பண்ண வேண்டியதாக இருக்கும். செகண்ட் காலமில் யார் பண்ண போகிறீங்க, யாரோட டீட்டெயில்ஸ் கொடுக்க போகிறீங்க, அப்பாவா அம்மாவா இல்லை பாதுகாப்பாளரா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை பண்ணணும். ஃபாதர்னால் அவரோட இன்கம் சர்டிஃபிகேட், அவரோட சர்டிஃபிகேட்ஸ், அவரோட நேமு, டீட்டெயிலை, வருமானத்து மூலமாக பண்ணுறீங்கன்னா எவ்வளோ வருமானம் அப்படின்றது எல்லாமே நீங்கள் மென்ஷன் பண்ணணும். இல்லை எந்த கேட்டகரியில் நீங்கள் அடிப்படையாக பண்ணுறீங்க, இல்லை நான் வந்து ஜாதி அடிப்படையில் பண்ணுறேன் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த காலமை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். Next address details third காலமில் fill பண்ணுறது மாதிரி இருக்கும். வீட்டோட முகவரி எல்லாமே தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அதனால் பயப்பட வேண்டாம். இதில் என்ன ஒரு இதுன்னா 1 கிலோமீட்டருக்குள்ளே தான் நீங்கள் வீடு இருக்கணும். ஏன்னா நீங்கள் மேப்பில் உங்கள் வீட்டோட அட்ரஸை மார்க் பண்ணணும். அதில் ஒரு வேளை நீங்கள் 1 கிலோமீட்டருக்கு அப்புறமா இருக்கிற ஸ்கூலை நீங்கள் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ அதனால் உங்களை சுற்றி 1 கிலோமீட்டருக்கு ப்ரைவேட் ஸ்கூலு இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அந்த ப்ரைவேட் ஸ்கூலுக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாம். 5 ஸ்கூல் வரையும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். சரியா? அதனால் மார்க் பண்ணிவிடுங்க. அந்த மேப்பில் உங்கள் அட்ரஸை மார்க் பண்ண வேண்டும். ஒரு பாருங்கள், தூரம் மிக அதிகமாக இருந்தால் தங்கள் விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அவங்களே சொல்லிட்டாங்க. ஒருவேளை நீங்கள் கொடுக்குற அட்ரஸும் கூகுளில் இருக்கிற அட்ரஸும், கூகுளில் மார்க் பண்ணுறீங்களா உங்கள் வீட்டோட அட்ரஸ் அதுவும் வந்து சேஞ்சாக இருந்ததுன்னா, 1 கிலோமீட்டருக்கு டிஃப்ரென்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. சரியா? நீங்கள் அட்ரஸ்லாம் முடித்த பிறகு இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் என்ன பண்ணணும், அப்லோட் பண்ணணும். குழந்தையோட ஃபோட்டோ ப்ளஸ் பர்த் சர்டிஃபிகேட், பெற்றோரோட அடையாள அட்டை, முகவரி சான்று, அட்ரஸ் ப்ரூஃப்காக என்ன கொடுக்குறீங்களோ அது எல்லாமே வந்து நீங்கள் இந்த சைஸில் வந்து முன்னாடியே ரெடி பண்ணி வச்சுட்டு அப்புறம் வெப்சைட்டில் அப்ளை பண்ண வேண்டியதாக இருக்கும். நீங்கள் அப்லோடை யூஸ் பண்ணிங்கன்னா சூஸ் ஃபைல் அப்படின்னு போய்ட்டு ஃபைல்குள்ளே போகும். நீங்கள் அப்லோட் பண்ணிவிட்டு சப்மிட் பண்ணிட வேண்டியதான், சேவ் கொடுத்துட வேண்டியதான். அடுத்தது ஸ்கூல், செலக்ட் ஸ்கூல்ஸ்னு வருது. ஒருவேளை இந்த வெப்சைட் ஓப்பன் ஆயிருந்ததுன்னா ஸ்கூலோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து டிஸ்பிளே ஆகும். உங்களுக்கு நியர்பை இருக்கிற 1 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற ஸ்கூல் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், செலக்ட் பண்ணி விட்டுருங்க. செலக்ட் பண்ணி விட்டீங்க அப்படின்னா அவங்களே ஸ்கூல்ஸே வந்து என்ன பண்ணுவாங்க, குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்கள் குழந்தை RTE சட்டத்தில் அட்மிஷன் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா?
இதுதான் நீங்கள் ஃபில் பண்ணது ஓவரால் வந்திருக்கு. ஃபைனலாக சப்மிட் பண்ணி செக் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபைனலாக சப்மிட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மெசேஜ் வரும். இந்த மாதிரி தான் உங்களுக்கு ஃபோனுக்கு ஒரு மெசேஜ் வரும். ஃபஸ்ட்டு வந்து யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்தது, இது வந்து அப்ளிகேஷனை போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு மெசேஜ். ஏப்ரலில் ஓப்பன் ஆகும். அதுக்கு முன்னாடியே தேவையான ஆவணங்களை ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. எல்கேஜி ஈஸியாக ஃப்ரீயாக சேருங்க.